Sir, Nayanthara அவர்கள் ஒரே ஒரு போஸ்ட் போடுறாங்க, செம்பருத்தி டீ குடிச்சா உடம்புக்கு நல்லது அப்படின்னு.
Nayanthara இந்த மாதிரி சர்ச்சைகளை மாற்றுறது வந்து புதுசு கிடையாது. வந்து ஒரு டாக்டர் வந்து இது அறிவியல் பூர்வமாக எந்த ஆதாரமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் போட்டாங்க. அதுக்கு அவங்க வந்து முட்டாள்களோட நாங்கள் விவாதிக்க முடியலன்னு ஒரு ஸ்டோரி வைக்கிறாங்க. கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னு டேப்லெட் எடுத்துட்டு இருக்காரு வச்சுங்க. இவர் நயன்தாராவே சொல்லிட்டாங்கன்னு டேப்லெட் நிப்பாட்டு செம்பருத்தி டீ குடிச்சா என்ன ஆகும்? இல்லை 1 லிட்டர் தண்ணி குடிங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான் 1 லிட்டர் தண்ணி காலைல வந்து செருவத்தில் குடிச்சுன்னா அவன் கிட்னி போயிருன்றான். காலைல வந்து சுடு தண்ணி குடிங்கன்றான். சுடு தண்ணி குடிச்சா குடல் வந்துருன்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான் வெது வெதுன்னு தண்ணி குடிங்கன்றான். இன்னொருத்தன் சில்லுன்னு தண்ணி குடிங்கன்றான். இப்போ நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. செலிபிரிட்டியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி மெடிக்கல் டிப்ஸ் சொல்கிறப்ப கொஞ்சம் கவனமாக சொல்லுங்கள், பலருக்கு போய் அது சேரும்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், nayanthara அவர்கள் ஒரே ஒரு போஸ்ட் போடுறாங்க, செம்பருத்தி டீ குடிச்சா உடம்புக்கு நல்லது அப்படின்னு. அது வந்து சர்ச்சையாக மாதிரி இப்போ நியூஸ்ல எல்லாம் வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு. என்னதான் சார் பிரச்சனை?
Nayanthara அவங்க இன்ஸ்டாகிராமில் செம்பருத்தி டீ குடித்தா லிவருக்கு நல்லது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு வந்து கவுண்டமணி ஒரு காமெடி தான் வந்துச்சு.
Paper rose
paper rose சாப்பிட்டா மூளைக்கு நல்லதுங்கிற மாதிரி அது போட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு டாக்டர், அவர் ஆக்சுவலாக வந்து ஒரு டாக்டர் வந்து இது அறிவியல் பூர்வமாக எந்த ஆதாரமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் போட்டாங்க. அதுக்கு அவங்க வந்து முட்டாள்களோட நாங்கள் விவாதிக்க முடியலன்னு ஒரு ஸ்டோரி வைக்கிறாங்க. அதில் வந்து அதுதான் பிடிச்சிட்டாங்க. அதை வச்சு இன்றைக்கி 2 நாளாக போயிட்டுருக்கு. பொதுவாகவே இந்த என்ன சொல்கிறது, பாட்டி வைத்தியம் சொல்கிற ஆட்கள் இப்போ நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து காலையில சொன்னேன் ஒரு கிலோ 1 லிட்டர் தண்ணி குடிங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான் 1 லிட்டர் தண்ணி காலைல இருந்து செருவத்தில் குடிச்சுன்னா அவன் கிட்னி போயிருன்றான். இன்னொருத்தன் சொல்கிறான் காலைல வந்து சுடு தண்ணி குடிங்கன்றான். சுடு தண்ணி குடித்தா குடல் வந்துருன்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான் வெது வெதுன்னு தண்ணி குடிங்கன்றான். இன்னொருத்தன் சில்லுன்னு தண்ணி குடிங்கன்றான். இப்போ நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரியான திடீர் டாக்டர்ஸ் வந்து நிறையா வந்துட்டாங்க.
டாக்டர்ஸ்.
அது சோசியல் மீடியா நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு காலைல எழுந்துச்சு போட ஆரம்பிச்சிடானுங்க. இது வந்து நிறையா போயிட்டு இருக்கு. அதாவது ஒவ்வொரு ஹியூமன் பாடியும் ஒவ்வொரு விதமாக நம்மளை அட்ராக்ட் பண்ணும். இப்போ நம்ம இங்கே இருக்கிறோம் அப்படின்னா திடீர்னு நம்ம மைனஸ் டிகிரியில் நம்ம வாழ போனோம்னா நம்ம அந்த பாடி வந்து அதுக்கு பழகிக்கிறது ஆட்டோமேட்டிக்காக. நம்மளுடைய பாடி படைச்சதே அப்படி படைச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான பாடி கண்டிஷன் இருக்கும். நீங்கள் ஜென்ரலாக யாருக்குமே ட்ரீட்மெண்ட் பண்ணவே முடியாது. இப்போ நீங்கள் காலை ஒருத்தருக்கு ஒரு ஃபிஷ் ஒருத்தருக்கு அலர்ஜியாக இருக்கும், ஒருத்தருக்கு சேர்ந்துக்கிறோம். ஒருத்தருக்கு கத்திரிக்காய் ஒருத்தருக்கு அலர்ஜியாக இருக்கும், ஒருத்தருக்கு சேர்ந்துக்கிறோம். அது அவங்கவுங்க பாடி கண்டிஷனை பொறுத்து. அப்போ நீங்கள் ஜென்ரலாக வந்து நீங்கள் வைத்தியம் சொல்ல முடியாது. அது வந்து அவங்களுடைய முதல்ல டாக்டர்கிட்ட போகணும், நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கணும், ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறணும். அப்போ டாக்டர் என்ன கொடுக்குறாரோ அந்த அட்வைஸ் பிரகாரம் தான் நம்ம இருக்கணும். அதுதான் கரெக்டான வழிமுறை. எதாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி பண்ணுறது தான். நம்மளாக வைத்தியம் எடுக்கிறதுங்கிறது வந்து எப்பயுமே அது தவறான விஷயத்தெல்லாம் போய் முடியும். ரெண்டாவது, அந்த செம்பருத்திங்கிறது வந்து செம்பருத்தி பூ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எடுத்து காய வச்சு எண்ணெயில், தலைக்கு தேய்க்கிற எண்ணெயில் அதை ஊற வச்சு தேய்ச்சாங்கன்னா முடி வந்து ஷைனிங்காக இருக்கும், கொட்டாது அப்படிம்பாங்க. அதுக்கு செம்பருத்தி பூவுக்கு சில மருத்துவ குணம் இருக்குது. இதுதான் அதோடைய மேஜர். செம்பருத்தி டீ சாப்பிட்டா கிட்னிக்கு நல்லதுன்னு சொன்னது தான் இப்போ பெரிய விஷயமாச்சு. nayanthara இந்த மாதிரி சர்ச்சைகளை மாற்றுறது வந்து புதுசு கிடையாது. ஏற்கனவே போன வருஷம் நடந்த அந்த ஃப்ளட்டில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த சானிட்டரி நாப்கின்ஸ் கொண்டு போய் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அவங்க வந்து 59 ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய அவங்கள மாடல் ஆக்கிட்டாங்க திடீர்னு. அது பெரிய லெவலில் விமர்சனம் வந்துச்சு, பெரிய contovercy ஆச்சு. தொடர்ந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் நயன்தாராவுக்கும் விமர்சனத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு அவங்க குடியிருந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஷூட்டிங் ஸ்பாட்டில் 10 பேரை கூட்டு போகிறாங்கன்ற மாதிரி நிறையா contovercy வருது. இந்த மாதிரியான ஒரு செலிப்ரிட்டி சொல்கிறப்ப அது ஒரு தப்பான விஷயமா போகும். இப்போ ஒருத்தர் உதாரணத்துக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னு டேப்லெட் எடுத்துட்டு இருக்காரு வச்சுங்க. இவர் கொஞ்சம் நயன்தாராவே சொல்லிட்டாங்கன்னு டேப்லெட் நிப்பாட்டு செம்பருத்தி டீ குடிச்சா என்ன ஆகும்? இது தப்பான விஷயத்த ஒரு செலிப்ரிட்டி, நான் சாதாரண ஆள் சொல்கிறதுக்கும் ஒரு செலிபிரிட்டி சொல்கிறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. அதை அவங்க டெலீட் பண்ணிவிட்டு சாரின்ட்டு போயிருக்கலாம், இல்லை டெலீட் பண்ணி சாரி கூட சொல்ல வேணாம், டெலீட் பண்ணிவிட்டு அதை நியாயப்படுத்துகிற மாதிரி முட்டாள் கூட விவாதிக்கலைங்கிறது விஷயம் இருக்குது. ஒருவேளை அவங்க அந்த 59ல் அந்த செம்பருத்தி டீ ப்ராடக்ட் எதுவும் போடுறாங்களா என்னன்னு தெரில.
ஓகே
ஒருவேளை அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்னுடைய கெஸ். அடுத்தடுத்து ப்ராடக்ட் இறக்குறாங்களா, அதுக்குண்டான ப்ரொமோஷனான்னு தெரில. அது இன்றைக்கி வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவெல்லாம் விவாதம் ஆகி போச்சு.
சார், இதே மாதிரி தான் samantha அவர்களும் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. தொடர்ந்து நடிகைகள் இந்த மாதிரி மெடிக்கல் சம்மந்தமாக பேசுகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நடிகராக இருக்கட்டும், சாமானியனாக இருக்கட்டும், அது அறிவுபூர்வமாக இல்லாத விஷயத்தை நம்ம பேசக்கூடாது. அது நீங்கள் நம்ம தனியாக பேசுகிறத, வீட்டில் பேசுகிறதையும் சோசியல் மீடியாவில் பேசுகிறதும் பலருக்கு போய் சேர்ந்துடும், பலருக்கும் தப்பாக போயிடும். அது யாராக இருந்தாலும் தவிர்க்க வேண்டிய விஷயந்தான். அறிவியல் பூர்வமாக ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறீங்க, அது எந்த டாக்டர் இருந்தாலும், சித்தா டாக்டராக இருக்கட்டும், ஆயுர்வேதிக் டாக்டராக இருக்கட்டும், அலோபதி டாக்டராக இருக்கட்டும், அவங்க உங்களை பாடியை ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற இது பிரகாரம், டைரக்ஷன் பிரகாரம் நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டீங்க. எனக்கு நான் இந்த டாக்டர்கிட்ட போனால் இது மெடிசன் வாங்கினா எனக்கு நல்லா ஆயிடுச்சு நீங்கள் சொல்கிறலாம். நீங்கள் அதை விட்டுட்டு பூவை சாப்பிடுங்க, இந்த இலையை சாப்பிடுங்க, இந்த இதை சாப்பிடுங்கன்னா ஒவ்வொரு பாடி கண்டிஷன் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் அதை வந்து நம்ம எப்படி இது பண்ண முடியும்? இந்த மாதிரி சொல்கிற ஆட்கள் இப்போ நிறையா ஆயிடுச்சு. அந்த மாதிரி சேனலும் நிறையா ஆயிடுச்சு, நிறையா பேஜஸ் நிறையா வந்துருச்சு. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு உங்களுக்கு ஈஸியாக வந்து பாத்ரூம் போகணுமா, இந்த ரெண்டு இலையை பிடிச்சி தின்னுங்கன்றாங்க. அது ஒவ்வொரு கண்டிஷனுக்கு ஒரு பாடி கண்டிஷனுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அப்படிங்கும் போது செலிப்ரிட்டியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி மெடிக்கல் டிப்ஸ் சொல்கிறப்ப கொஞ்சம் கவனமாக சொல்லுங்கள், பலருக்கும் போய் அது சேரும்.
சார், இப்போ ராயனா இருக்கட்டும், இதற்கு முன்னாடி வந்த சூரியனுடைய கருடனா இருக்கட்டும், மகாராஜாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் வன்முறைகள் சார்ந்த படங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து பார்க்குற மாதிரி படங்கள் வர்றதில்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு திசை நோக்கி தான் சினிமா போயிட்டு இருக்கு. அதாவது ராயன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராயனில் வந்து எந்த சென்டிமெண்ட்டுமே இல்லை. படம் வந்து அண்ணன் தம்பி படம், பட் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம் இருக்குது. சரி, ஆக்ஷன் படம் எடுக்கக்கூடாதுன்னா எடுக்கலாம். ஆக்ஷன் படத்துக்குள்ளே ஒரு சில விஷயம் இருக்கும், ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், ஒரு காதல் இருக்கும். இது எதுவுமே கிடையாது, சென்டிமெண்ட்டே கிடையாது அந்த படத்தில். சரி, லவ் சீக்வன்ஸ் இருக்குன்னு அதுவும் கிடையாது. லவர் வந்து அவன் வீட்டுக்கு போகிறான், லவர் ஒரு காதலன் வந்து காதலி வீட்டுக்கு போகிறான். அவங்க அப்பா வந்து இந்த பாரு அவனை தேடி ஒருத்தன் வீணா போன வந்துட்டான் அப்படிங்கிறாரு. அவரே கதவை திறந்து வர்றாரு. உடனே எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னு கேட்குறான். உடனே பாட்டில் எடுத்து காட்டுறாரு. ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி கட்டிக்க போடுறாங்க. உடனே ஒரு சாங் வருது. இது எந்த யதார்த்தத்தில் இது நடக்குமா? எந்த ஊரில் நடக்குது இந்த மாதிரியான சம்பவங்கள்? சரி, அண்ணன் தம்பி வந்து அண்ணன் வந்து தான் வாழ்க்கையை தம்பிக்காக தியாகம் பண்ணிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அவனை கொலை பண்ண வர்றானுங்க. சரி, எதுக்குடா கொலை பண்ணுறான் ரீசன் கேட்டால், அவன் வீட்டில் வந்து வேலைக்கு போகாமல் சாப்பிடாம சுற்றிக்கிட்டு இருந்தான், திட்டிட்டார் அண்ணன், அதுக்காக கொலை பண்ணுறான் அப்படின்றான். சரி, அவன் தான் ஒரு மாதிரி ஒரு இது இல்லாமல் இருக்கான்னா இன்னொரு பையன் படிச்சுட்டு இருப்பான், அவனு கத்தி தூக்கிட்டு வர்றான். அவன் எதுக்காக கத்தி தூக்கிட்டு வர்றான்னு தெரியல. இப்படி கதைகளுக்கு ஒரு லாஜிக் இல்லை, ஒரு சென்டிமெண்ட் இல்லை. நீங்கள் எந்த படம் பண்ணாலும் அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு உணர்வு இல்லாட்டி பண்ண முடியாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் இளையராஜா. இளையராஜாவினுடைய எந்த பாட்டு எடுத்தாலும் சரி, உள்ள ஒரு மெலடி இருக்கும், ஒரு சின்ன ஒரு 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 சோல் இருக்கும். அதுதான் இன்றைக்கி வந்து 40 வருஷம் 50 வருஷம் சின்ன சின்ன குழந்தைங்களாம் அந்த பாட்டெலாம் பாடிட்டு இருக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு குத்துப்பாட்டாக இருக்கட்டும், உதாரணத்துக்கு இந்த நாயகனில் வந்து ஓடுற நரியில் அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டில் செகண்ட் சரணத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சின்ன ஒரு மெலடி இருக்கும், எந்த நீங்கள் ஒரு ஒரு ஃபோக் சாங்காக இருக்கட்டும், ஒரு குத்து சாங்காக இருக்கட்டும், சிக்ஸ் சைட்டில் இருக்கக்கூடிய பாட்டாக இருக்கட்டும், எந்த பாட்டாக இருந்தாலுமே அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு இருக்கும்.
இன்டர்லூட் இருக்கும்.
அதுதான் நேச்சர். மனிதனாக இருக்கப்பட்டவனுக்கு எல்லா கோபமாக ஆசை எல்லாம் இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ள சின்ன அவனுக்கு எவ்வளோ பெரிய கொடுமையான இருந்தால் கூட அவனுக்கு சின்ன ஓரத்தில் ஒரு கருணை இருக்கும். ஆனால் இப்போ உள்ள படங்களில் எதுவுமே இல்லை. ஒரு 4 ஆக்ஷன் சீக்வன்ஸ், 4 ஃபைட் சீன் எடுத்தால் போதும், அதை ஒரு சேசிங் எடுத்தால் போதும், இப்படி தான் நினச்சிட்டு படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து தவறான ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து மக்கள் இப்படி தான் சிந்திப்பாங்கன்னு அதை வந்து வலுக்கட்டாமல் இருக்கிறாங்க. இது என்னென்னா ஒரு காலத்துக்கு மேலே நிற்காது. இன்றைக்கி வந்து வேறு வேறு மொழி மாற்று படங்கள் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மலையாள படம் பார்க்குறோம், தெலுங்கு படம் பார்க்குறோம், ஹிந்தி படம் பார்க்குறோம், கொரியன் படம் கூட பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அப்படிங்கும்போது அப்படி போயிடும். ஒரு காலத்தில் நம்ம ஹிந்தி பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம். இளையராஜாவினுடைய வருகைக்கு பிறகு தான் ஹிந்தி பாட்டு கேட்குறது குறைஞ்சிருச்சு. அப்போ அந்த காலத்தில் எம்எஸ்விக்கு பிறகு ஒரு கேப் இருந்துச்சு. அந்த கேப்பை வந்து ஹிந்தி பாடல்கள் ஃபுல் பண்ணிகிட்டே இருந்துச்சு. இளையராஜா வந்த பிறகு சவுத் இந்தியா ஃபுல்லாக இளையராஜாவுடைய ஆதிக்கமாயிருச்சு. இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. கதைக்கு பற்றாக்குறை, கதை பஞ்சம், ஏகப்பட்ட செலவுகள். நீங்கள் உடனே நீங்கள் வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டை புக் பண்ணால் ஷூட்டிங் வந்து அமெரிக்காவில் வாங்க, லண்டனில் வாங்க, அஜர்பைஜானில் வாங்க, இல்லாட்டி பாம்பேயில் வாங்கி, மலேசியாவில் வாங்கி, சிங்கப்பூரில் வாங்கின்றான். அப்போ இங்கே சினிமாவை நம்பியிருக்கக்கூடிய தொழிலாளருடைய வேலை வாய்ப்பு, நீங்கள் தமிழ் படம் தான் எடுக்கிறீங்க, நம்முடைய கலாச்சாரத்தை தான் படம், இந்தியா படம் தான் எடுக்கிறீங்க, இந்தியன் மூவி தான் எடுக்கிறீங்க. நீங்கள் ஏன் போய் வெளிநாட்டில் படம் வெளிநாட்டில் நீங்கள் படம் எடுக்கிறதுக்கு ரீசன் இருக்கலாம். ஒரு 4 சீன் எடுக்கலாம், ஒரு பாட்டு எடுக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு சேசிங் போகிற மாதிரி எடுக்கலாம்.
முழு படத்தையும் நான் வெளிநாட்டில் தான் எடுப்பேன் அப்படின்னா நீங்கள் அங்கேயே ரிலீஸ் பண்ணிக்க வேண்டியதான் எல்லா படத்தையும். அப்போ இது எல்லாமே தவறாக இருக்குது. கதை தேர்வு முறையில் இருக்கட்டும், படத்தினுடைய பட்ஜெட்டாக இருக்கட்டும், எல்லாமே தவறாக இருக்குது. தவறான ஒரு பாதையை போது இது நேரடியாக பாதிக்கப்படுறது பணம் போடக்கூடிய தயாரிப்பாளர், டிக்கெட்டு வாங்கக்கூடிய ஆடியன்ஸ். இந்த ரெண்டு பேர் தான் பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.